கத்திரிக்காயில் நிறையா டிஷ் பண்ணியிருப்போம். கத்திரிக்காயில் இல்லாத டிஷ்ஷே கிடையாது. ஆனால் இது போல் ஒரு வாட்டி செய்யும்போது அந்த கத்திரிக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். கத்திரிக்காய் பொரிச்ச ரசம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை சேர்த்து முதல்ல நல்லா வறுத்து விட்டுறலாம். இது ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் சாப்பிட மாட்டிங்கன்னா இதுலேருந்து குறைச்சிக்கோங்க. இல்லை காரம் நல்லா பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி நல்லா வாசனை வரும், ரொம்ப நல்ல வாசனை வரும். இந்த வாசனை வர அளவுக்கு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த நெய்யோடு சேர்ந்து இந்த மசாலா வறுப்படுற வாசனையே ரொம்ப ஜோராக இருக்கும். இந்த ரசம் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் வீடு ஒரே கம கம கமன்னு வாசனையாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற இந்த நெய்யில் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து நான் வரி கத்திரிக்காய் தான் எனக்கு கிடச்சிச்சு. நான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு நாலு நாளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்டு கத்திரிக்காய் கிடைச்சா, சின்ன சின்னதாக கிடைச்சா அதை நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். காம்பு வச்சு மேலே மட்டும் கொஞ்சம் நாலு பக்கமாக கீறி நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசத்துக்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன், அது ஒன்று தான். அதாக இருந்தால் முழுசாகவே போட்டுடலாம். இதை நல்லா நம்ம நெய்யில் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பும் உரப்பும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டு சுவை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். இப்போ கத் உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம தனி மிளகாப்பொடி ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இந்த மிளகாப்பொடி வந்து குழம்பு மிளகாப்பொடியெல்லாம் கிடையாது, காஷ்மீரி மிளகாப்பொடி. நீங்கள் காஷ்மீரி தான் சேர்க்கணும் இல்லை, தனி மிளகாப்பொடி, மசாலா இல்லாத தனி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு இதோட கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா இதை பெரட்டிடணும். பெரட்டி கொஞ்சம் பாதி இது வதங்கிடணும். இந்த வரி கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்கு தான் சொன்னேன். நாட்டு கத்திரிக்காய்னா உடனே வதங்கிரும். இதோட கூட ஒரு ரெண்டு சின்ன சின்னதாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இதோட கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்குறது எதுக்குன்னா இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு. மறுபடியும் சொல்கிறேன், நாட்டு கத்திரிக்காய்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். வேறு கத்திரிக்காய்னும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் ஆகணும். அதான் அப்போ தான் வேகும். நாட்டு கத்திரிக்காய்க்கு சேர்க்க வேண்டாம், அது வதங்கிறதுலையே அது நல்லா வெந்துடும். சே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரசம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன்னா இதுலேயும் கொஞ்சம் நெய், நெய் தான் முழுக்க முழுக்க இந்த ரசத்துக்கு நெய் தான். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், நெய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா கடுகு வெடித்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிளகாய், தனியா, மிளகு, சீரகமெல்லாம் அதை சேர்த்துக்கலாம். அது வந்து கொர கொரப்பாக தான், தண்ணி ஊற்றாமல் இப்படி தான் அரைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி கொல கொலன்னு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க போகிறோம், கொஞ்சம் படிப்படியாக சேர்த்துப்போம். இப்போ வந்து இந்த மசாலா தீயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நல்லா வறுத்து விட்டுறலாம். பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். பச்சை வாசனை எதுவும் வராது, எல்லாமே இது வறுத்து தான் இருக்குது. ஆனாலும் கூட ஒரு நல்ல மணம் வரும் அந்த நெய்யோடு சேர்ந்து. ஒரே ஒரு கட்டி பூண்டு, நாட்டு பூண்டு தோலோடு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு சின்ன குட்டி உண்டு புளி, ஒரு ஏன்னா சின்ன கோழி குண்டு அளவு புளி குறையாவே போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப புளி வேண்டாம், குறையாவே போட்டுக்கோங்க. இல்லை இந்த புளி வேண்டான்னு நினைக்கிறவங்க கூட இன்னும் கொஞ்சம் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். புளி போட்டுருக்க போட்டாச்சு. புளி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதோட உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேற்கொண்டு இதில் நம்ம பெருங்காயம் சேர்க்க போகிறோம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து சக்தி ரசப்பொடி, அதை ஒரே ஒரு ஸ்பூன் இல்லை சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப மணமாக, அருமையாக இருக்கும் இந்த ரசப்பொடி. நம்ம வறுத்து வச்ச மசாலாவோட இந்த ரசப்பொடி சேரும்போது ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி கொதிக்க வச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம கத்திரிக்காயையும் தண்ணியையும் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காவை சேர்த்துடலாம். சேர்த்து இந்த இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த கடாயில் மசாலாலாம் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் இதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரசம் இல்லையா, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தானே. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு இதை வந்து நுர கட்டி வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், தளப்புலான்னு நுர கட்டி வந்தால் போகிறோம். எப்பவும் போல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே இதை கொதிக்க வச்சாச்சு. அதனால் அந்த நுர கட்டி வர வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் லேசாக கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இது ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்டேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்ன கத்திரிக்காயிலெல்லாம் ரசம் வச்சுருக்குறாங்களே அப்படின்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை நான் முதல்ல ட்ரை பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எல்லாம் சொன்னதோடு மறுபடியும் ட்ரை பண்ணி உங்களுக்காகத்தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.